ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. போதும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்ம கருணை ஒருமையை பத்தி நம்ம பேசணும். ஒருமை என்ற ஒரு தன்மை வள்ளலார் போட்டிருப்பார். எங்க ஒருமை விளங்குதோ அங்கேயே ஜீவகாருண்யம் விளங்குன்னு போட்டிருப்பார். இந்த ஒரு வாசகத்துக்கான அர்த்தம் நம்ம யாருக்குமே சரியா புலப்படல. ஒருமைக்கும் ஜீவகாருண்யத்துக்கும் என்ன ஒற்றுமை இருக்குதுங்க? இப்ப நான் முன்னாடி ஜீவகாருண்யம் பண்ணிருக்கிறேன், ஆனா அதுக்கு ஒருமை வந்திருக்குதான்னா எனக்கு முன்னாடியே ஒருமை வந்திருக்குதுன்றதை செய்யும் போது தான் தெரிஞ்சது எனக்கு. ஏன்னா இப்ப நாங்க ஒரு ஸ்டைலை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம், நம்ம பறவைகளுக்கெல்லாம் தண்ணி வைக்கிறோம், நீர் கிணறு வைக்கிறோம். இப்ப நம்ம அந்த செயலை நான் திடீர்னு எனக்குள்ள தோணி அதை செய்யணும்னு தோணுது, பறவைங்கெல்லாம் தண்ணி இல்லாம இறந்து போகுது அப்படின்ற ஒரு சூழல் ஒரு செல்ல நம்ம வீடியோ பார்க்கும்போது பாக்குறோம். சரி, நம்ம தண்ணி வைக்க முடியுமான்னு ஒரு யோசனை வந்த உடனே சரி பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கேட்கற மாதிரி பண்ணணும் சொன்ன உடனே அவங்க சரின்னு சொல்றாங்க. இப்ப அவங்க சொன்ன உடனே சரின்னு சொன்னதுனால அந்த நிகழ்வு ஒரு தூரம் வந்திருக்குது. இப்ப அந்த ஒருமைன்றது இந்த செயலை நான் செய்யறதுக்கு, கருணைன்ற செயலை செய்யறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒருமை விளங்கி இருக்குது. இப்ப அந்த ஒருமை விளங்குனதுனாலதான் இந்த செயலை என்னால ஈஸியா செய்ய முடிஞ்சிருக்குது. எனக்கு அது இப்பதான் புரிய வருது. இப்ப அவர் சொல்லி ஒருமை எங்க விளங்குதோ அங்கதான் ஜீவகாருண்யம் விளங்குன்னு போட்டிருப்பாரு. அதுக்கான அர்த்தம் என்னன்றது இந்த பயணத்துக்கு அப்பதான் எனக்கு புரிய வருது. இல்லைன்னா நான் அன்னைக்கு நான் வெறும் நார்மலா ஜாலியா இருந்த ஒரு பர்சன் வந்து திடீர்னு பறவைங்கெல்லாம் இறந்து போதும் ஒரு வீடியோ மட்டும் பார்த்த உடனே தண்ணி வைக்கணும்னு ஆசை வந்துச்சு, எப்படி செய்யலாம்னு தெரிஞ்சிச்சு. ஆனா யாரோட உதவி இல்லாம செய்ய முடியாது. ஏன்னா இங்க ஜீவகாருண்யம்னு சொன்னாலே, கருணைன்னு சொன்னாலே, அன்புன்னு சொன்னாலே எல்லாரும் சேர்ந்து தான் செய்யணும், சேராம செய்ய முடியாது. அந்த சேர்ந்து செய்தல் தான் அன்புனால. அதாவது நீ சேரணும், சேர்ந்து ஒன்னாகணும். இப்ப நான் ஏற்கனவே அந்த ஒருமையில இருந்ததுனால நான் சொன்ன உடனே அன்னைக்கு நான் செஞ்சு தரேன், நான் பண்றேன் அப்படின்னு கூட வந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க. அது சொல்லும் போது ஈஸி ஆயிடுச்சு செய்யறதுக்கு. அது ஈஸியான உடனே அந்த செயல் வந்து நீ பாத்தீங்கன்னா ரொம்ப இப்போ பறவைங்களுக்கு நீர் வைக்கிறது, தங்குற வீடு வைக்கிறது, தானிய கூடு வைக்கிறது, தெருவத்தில் நாய்களுக்கு உணவு வைக்கிறது, அவங்களுக்கு நீர் வைக்கிறது, பழங்குடியினருக்கு மளிகை பொருள் கொடுக்கறது, எந்த உடல் இறந்தாலும் எடுத்து அடக்கம் பண்றது, ஹாஸ்பிட்டல்ல மூலிகை கஞ்சி ஊத்துறது, இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நிறைய செயலா இன்னைக்கு அது மாற்றம் அடைஞ்சிருக்கு.
இப்ப அவ்வளவு செயலா மாற்றம் அடையறதுக்கு மூல மூலமான காரணம் ஒருமை தான். ஏன்னா நம்ம ஒருமையோட செய்யும்போது ஆயிடுச்சுன்னா அது எவ்வளவு தூரம் நம்மளை கடந்து கூட்டு போவோம், எவ்வளவு நாள் நம்மளை அதை நீடிக்க வைக்கும். கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆயிடுச்சு இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணி. அதை எட்டு வருஷத்துல செயலோட விரிவாக்கம் ரொம்ப பெருசா இருக்குது, ரொம்ப அனுபவங்கள் அதிகமா இருக்குது. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா அந்த ஒருமைன்ற ஒரு தன்மை தான். அந்த ஒருமை இருந்தா நம்மளால எந்த அளவு அந்த கருணையை நம்ம கொண்டு போக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப நம்ம வல்ல பெருமாள் சொன்ன மாதிரி இந்த உடல் மாற்றம் அடையிறது, இந்த உடல் ஏற்படுற அனுபவங்கள், இந்த உடலை பத்தி நம்ம ஏற்படுற நம்மளுக்கு ஏற்படுற சிந்தனைகள், நம்ம உடல்னா உடலுக்கும் நம்மளுக்கு என்ன பந்தம் இருக்குது, எல்லா விதமான ஒரு தேடுதலுக்கான புரிதல் ஒன்று ஈஸியா கிடைக்குது. நான் தேடாத ஆளு தேடாத ஆளு இதை செஞ்சு புரிதல் வந்துருக்குது. தேடி இருந்தா பரவாயில்ல, இதை தேடி நான் போறேன், எனக்கு என்ன பத்தி தெரியணும், என்ன தெரியணும்னு நான் போயிருந்தா போறேன், அந்த எதுக்குள்ளேயும் போல. ஒருமை குணம் முன்னாடி இருந்ததால் இந்த எண்ணம் தோணுன உடனே அந்த செயல் ஈஸியா செய்யறதுக்கான சூழல் உருவாயிடுச்சு. அது ஈஸியா செய்யறதுக்கான சூழல் உருவாகி இன்னைக்கு அது ரொம்ப பெருசா ஆயிடுச்சு. ரொம்ப பெருசாவாக நம்மளுக்குள்ள அறிவு வர சூழல் உருவாயிடுச்சு. எனக்கு நான் என்னோட கேட்காத கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்குது, தெரியாத விஷயங்கள்லாம் தெரிய வருது. இப்ப இந்த உடல்ல வந்து உடல் ஒளி எமிட் பண்ணுமான்னா நம்ம எல்லாரும் வல்லார் வழியில இருக்கிறோம். அவர் தேகத்தையே ஒளியா மாத்தினவர், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம உடல் ஒளியா மாறுபானா நம்ம யாருக்குமே நம்பிக்கை கம்மி தான், இல்ல தானே? நம்ம தானே நம்ம உடல் மாறாதுன்னு சொல்றதுக்கு ரெடியா இருப்போம், அது ஆவாதுன்னு சொல்லுவோம், அது அவர்னால தான் முடியும், நம்மளால முடியாதுன்னு நம்மளே சொல்றோம். அது முடியும் அப்படின்னு சொல்ல சொல்லிதான் அவரு அதை செஞ்சும் காட்டினாரு. அது ஒரு வழிமுறையும் கொடுத்தாரு. ஆனா அதை வழிமுறையும் கொடுத்து அதை செஞ்சும் காமிச்சு கூட இன்னைக்கு நம்மளால அது முடியாது, அது நம்மளுக்கு நடக்காதுன்னு சொல்றதுக்கு ரெடியா இருக்கிறோமே. என்ன காரணம்? அவர் சொன்ன ஒண்ணே ஒண்ணுதான், எதுவா இருந்தாலும் பாசிட்டிவா பேசுங்க, நெகட்டிவ் உள்ள போவாதீங்கன்னாரு. ஆனா நம்ம எல்லாருமே அவரு சொன்ன செயல்ல இருந்துட்டு அந்த செயலை செஞ்சுக்கிட்டு நெகட்டிவான கமெண்ட் உள்ளே போறோம். நம்மளால முடியாது, அவர்னால தான் முடியும். இந்த வார்த்தை நீங்க சொல்லும் போதே அவர் சொன்னதுக்கு அகேன்ஸ்டா பேசணும்னு அர்த்தம். உண்மைதானே? அவர் என்ன சொன்னாரோ அந்த சொல்லி அகேன்ஸ்டா அவர் கூட வச்சுதான் இருக்கிறோம். அவர் சொன்ன பாடல் இருக்குது, அவர் கூட இருக்கிறாரு, நம்ம அந்த வழிமுறையில இருக்கிறோம், உணவு கூட எல்லாம் பண்றோம். ஆனா எண்ணங்களத்துல மட்டும் மாற்றம் பண்ணிக்கல. இங்கதான் எண்ணத்துல மாற்றம் பண்ணிக்காதனால, ஏன்னா இங்க எண்ணம் தான் இருக்குது மிக வலிமை. அந்த எண்ணத்தை நம்ம எந்த அளவுக்கு ஆணித்தனமா அது மேல வைக்கிறோமோ அப்ப அது மாற்றத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்ப பாசிட்டிவ் திங்கிங்னு ஒரு விஷயம் இருக்குது. எதா இருந்தாலும் பாசிட்டிவா பேசுங்க, நல்ல நல்ல விஷயமா பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் நம்ம பேசணும்னா, முதல்ல பேச்சுன்றது சும்மா வாய் திறந்து வராது. முதல்ல நீ சிந்திக்கணும். உன் சிந்தனைக்கு அப்புறம் தான் வார்த்தை வெளியே வரும். உண்மைதானே? அப்போ உன் சிந்தனை எந்த அளவுல இருக்குதோ அதை பொறுத்தா வார்த்தை வெளிப்படும். அப்படி இருக்கும்போது உங்க சிந்தனை பாசிட்டிவான சிந்தனைக்குள்ள நீங்க போகணும் ஆரம்பிச்சீங்கன்னா வார்த்தைகள் அதுக்கேற்ற மாதிரி வரும். இங்க எல்லாரும் பாசிட்டிவ் திங்கிங் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சிம்பிளா ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்க. நம்ம நல்லா கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி நம்ம வழி- வழிபாடு பண்ணணும், ஜீவகாருண்யம் பண்ணணும், நம்மளுக்கு வந்து நல்லா குழந்தை குட்டி எல்லாரும் பார்த்தோம், எல்லாரும் நோய் நொடி இல்லாம வாழணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். இது ஒரு பாசிட்டிவ் திங்கிங். உண்மைதானே? இது பாசிட்டிவ் திங்கிங் இல்ல, இது இயல்பான திங்கிங்.
இதுக்கு பேர் இயல்பு. இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை எங்களுக்கு. ஆனா நம்மளுக்கு ஒரே ஒரு ஆசை பாருங்க, எனக்கு முதுமை வரக்கூடாது, எனக்கு நோய் வரக்கூடாது, உண்மைதானே? எனக்கு வயதாகக்கூடாது, நான் எப்பவுமே இப்படியே தான் இருக்கணும் நானு, உண்மைதானே? எல்லாரும் இந்த மாதிரி இருக்கணும், எல்லாருமே இங்க மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழணும், யாருக்குமே எதுவுமே ஆகக்கூடாது. இப்படி நம்ம சிந்திப்போமா? யாரும் சிந்திக்க மாட்டோம். ஏன் அதை சிந்திக்க மாட்டோம்? ஒரே வார்த்தை நம்மளே கேட்போம், இப்படிலாம் சிந்திச்சா எப்படிங்க? இப்படி சிந்திச்சா தான் சரி. இதுதான் பாசிட்டிவ் திங்கிங். ஏன்னா நம்மளுக்கு நோய் வரக்கூடாது, எனக்கு முதுமை வரக்கூடாது, எனக்கு ஒரு வருஷம் ஒரு வயசு ஆகக்கூடாது, ஒரு வருஷம் ஒரு வயசுல ஆகக்கூடாது, பத்து வருஷம் எனக்கு ஒரு வயசு ஆகணும். நீ திங்க் பண்ண என்ன குறைச்சு போக போற? என்ன உண்டு? நீ திங்க் பண்றதுனால உனக்கு நன்மை வரப்போகுது. ஏன் அப்படி திங்க் பண்ணா என்ன கஷ்டம்? ஏன் அதை நம்ம திங்க் பண்ணக்கூடாது? ஏன்னா இந்த உடல் மொத்தமும் அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும், உண்மைதானே? அண்டத்தை பார்த்து வியந்து போறோம் நம்ம. அண்டத்துல நடக்கிற நிகழ்வை பார்த்து, இந்த இயற்கையில திடீர்னு ஒரு புயல் வந்தாலோ, ஒரு இடி இடிச்சாலோ, இல்ல ஒரு காத்து அடிச்சாலோ, மழை பெஞ்சாலோ வியந்து போவோம். வியந்து போறோம்ல. ஒரு குழந்தை ஆச்சரியமா எதனா ஒண்ணு புதுசா செஞ்சுட்டாலோ, இல்ல அளவுக்கு மீறி ஒரு தூக்காத போல ஒருத்த தூக்கிட்டு ஆச்சரியப்படுவோம். இதெல்லாம் எங்க நடந்தது? ஒரு உடல்ல தான் நடந்தது. எப்படி நடந்தது? இப்ப இவ்வளவு ஆச்சரியமும் ஒரு உடல்ல நடக்குது, வெளியே நடக்குது. ஆனா அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னு நம்ம சொல்றோம். அப்ப அதே ஆச்சரியம் அதே அபூர்வம் இந்த உடல்ல நடக்கும். நடக்குமா நடக்காதா? அது நடக்கணும்னா முதல்ல நீங்க அந்த பாசிட்டிவான கமெண்ட்டுக்குள்ள போகணும். நீ அது வேணும்னு ஆசைப்பட்டாதான் அது நடக்கிறதுக்கான சூழல் உருவாகும். நீங்க அதுக்குள்ளேயே நான் போக மாட்டேன் அப்படின்னா, இங்க இன்னொரு விஷயம் என்ன பண்றோம் நம்ம எல்லாரும், ஏம்பா நடக்காதானப்பா, நடக்காத ஏன்பா பேசணும், நடக்காததை பேசினாதான் நடக்கும். நான் நடக்காத நான் பேசவே மாட்டேன்னா அது நடக்கவே நடக்காது. உண்மை அதுக்கு கீழே இறங்கி போகணும், அப்படிதான் போகும். உண்மைதானே? இப்ப நான் சொல்ற விஷயம் நடக்குமா நடக்காதா? நடக்கும், அது எனக்கு தெரியும் ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்ப நான் நடக்குன்றத செஞ்சுனே போனாதான் அதை நீங்க கண்டுபிடிக்க முடியும், அதை அனுபவத்தாலும் பெற முடியும். நான் அதை செய்யாம பண்ணா எப்படி பண்ண முடியும்? இப்ப நான் ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்னு பேசிருக்கிறேன். இப்ப நான் ஜட பொருளுக்கு உயிர் இருக்குதுன்னு சொல்றேன். இதே ஜட பொருளுக்கு உயிர் இருக்கிற மாதிரி இங்க யாரெல்லாம் அதை பாவனில போயிருப்பீங்க? நான் சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உயிர் எப்படி பார்த்துருப்பீங்க? யாரா பார்த்திருப்பீங்களா? யாருன்னா பார்த்திருந்தீங்கன்னா அந்த அனுபவத்தை நீங்க பெற்றுடலாம். இப்ப அதை பார்த்தவங்க என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க சொன்ன மாதிரி அதுக்கு உயிர் இருக்குதுன்னு நான் உணர்வாவே பார்த்துட்டேயா, அது மூவாவது எனக்கு தெரியுது, நான் உட்காந்தா எனக்கு அதுக்கு கனெக்டிவிட்டி என்னால உணர முடியுது, எழுந்துக்கும் போது அதை என்ன விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் உருவாகுது எனக்கு. அதே விஷயத்தை கேட்டுட்டு நிறைய பேர் எனக்கு ஒண்ணு நார்மலா அப்படின்ட்டு போறவங்க இருக்காங்க. அதுல எப்படி இருக்குன்னு ஆப்போசிட் கமெண்ட் கேட்கற ஆளுங்கிறாங்க. இது நீங்க ஆப்போசிட் கமெண்ட் கேட்கறதுல ஒண்ணும் இல்ல, அது ஒண்ணுமே இல்ல சொல்லிட்டு போறது ஒண்ணும் இல்ல. அதை நீ ட்ரை பண்ணி முயற்சி பண்ணாதான் அதுல ஒரு அனுபவம் வரும். உண்மைதானே? அதுதான் நம்மளுக்கு வேணும். நம்மளுக்கு எது ஆயினும் நம்மளுக்கு மாற்றம் ஒண்ணே ரொம்ப முக்கியம். அந்த மாற்றம்ன்றது மேல்நிலைக்கு போகக்கூடியதோ, நம்மளை பக்குவப்படுத்தக்கூடியதோ, நம்மளுக்கு அறிவு வரக்கூடியதா இருக்கணும், நம்மளுக்கு அனுபவம் வரக்கூடியதா இருக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சிந்திக்க முடியல. இப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒருமைன்ற ஒரு குணம், இந்த ஒருமைன்ற தன்மை நம்ம கிட்ட இல்லாதனால அன்பின் வெளிப்பாடு குறையுது. அன்பில் வெளிப்பாடு குறையறதுனால இந்த எண்ணத்துல நம்ம போறது போக மாட்டோம். உனக்கு நன்மையாயினும் உன்னால செஞ்சுக்க முடியல, உன்னால செஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. நன்மையும் தீமையும் பிற தர வராது. உனக்கு நன்மை நீ பண்ணிப்பியான்னா அதை பண்ணிக்கிறது கஷ்டம்ன்றது இயல்பான உண்மை. இங்க நம்ம எல்லாரும் ஒண்ணு இயல்பா என்ன வாழ்க்கையோ அந்த வாழ்க்கையை வாழ்றதுக்குள்ள போவோம், இல்லைன்னா ஆப்போசிட் கமெண்ட்டுக்குள்ள நம்ம போவோம். அந்த ரெண்டு விஷயத்துக்கும் நம்மளால ஈஸியா மூவ் பண்ணிட முடியும். ஆனா சரியான அனுபவமோ சரியான மாற்றத்துக்குள்ளேயே நம்ம போவோமா அப்படின்னா நம்ம போறது சிரமமா இருக்கும். என்ன காரணம்னா என்ன சொல்ல, நம்ம கிட்ட அன்பு முழுமையா இல்ல. அன்பு முழுமையா இல்லாதனால நமக்கு நன்மையை நம்மளால செஞ்சுக்க முடியும்னா முடியல. இதுதான் நம்மளுக்கு அங்க தடை பண்ணுது. இப்ப அந்த தடையை நீக்கிறதுக்கோசம் தான் வள்ளலார் அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம எல்லாரும் சாதனைன்னு ஒண்ணு செஞ்சா அது கருணையா சாதனை தான் செய்யணும், அன்பா தான் இருக்கணும், பிறர் வழியை உன் வழியா எண்ணணும், இதையே நீ செயலா தான் செய்யணும், மத்த எதுக்குள்ளே நீ போகணும்னு அவசியம் கிடையாது. அவரால தான் எந்த பக்தியும் பண்ண தேவையில்ல, எந்த யோகத்தையும் நீங்க பண்ணாதீங்க, அதுகிட்ட நீ போக தேவையில்ல. ஆனா அதெல்லாம் தவறுலாம் சொல்ல, நீங்க அதுக்குள்ள போறதுனால உங்களோட குரோத் வளர்றது கம்மியாயிடும், உங்களோட அறிவு கூறுறதோ உங்க அனுபவம் கூறுறதோ நீ யாருன்றதை புரிஞ்சுக்கிறதோ இப்ப இதெல்லாமே குறையும். அப்ப அது குறையறதுனால அதுக்கிட்ட நீங்க போக தேவையில்ல. நீங்க இந்த ஏன்னா நான் நான் அனுபவத்தெல்லாம் இருந்தாலும் வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா யோகம் பண்ணி தவம் பண்ணி தியானங்கள் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணி பக்தி பண்ணி எல்லாமே பண்ணவர். அவ்வளவும் பண்ணவர் ஏன் அதை நம்மளுக்கு வேணாம்னு சொல்றாருன்னா, அதுல போய் நான் பெற்ற அனுபவம் குறைவா இருக்குது, இந்த அனுபவம் மிக பெரியதா இருக்குது. ஆனா ஆரம்பம் எனக்கு அதுவாயினும் நான் இறுதியில ஒரு ஒரு பயணத்தை நான் புடிச்சிட்டேன். இப்ப நான் வந்து சுமார் பேச்சுக்கு எல்லாருக்கும் நான் தாயா இருக்கிறேன். நான் முதல்ல இப்படிலாம் ஒரு ஒரு வழிமுறையா நான் வாழ்ந்துனே வரேன். வாழ்ந்து வந்து குழந்தைய பத்தி நான் வளர்க்குறேன். இப்ப நான் ஒரு கட்டத்துக்கு மேல என் குழந்தைய நான் வளர்க்க கஷ்டப்பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் நல்லா வாழ்ந்தோம்னா புரிஞ்சிச்சு, இப்படி வளர்க்க கூடாது, இப்படி வளர்த்தா அந்த குழந்தை இன்னும் சூப்பரா வந்திருக்கும்ன்ற அறிவு எனக்கு வந்துச்சு. இப்ப நான் அறிவு வந்த உடனே நான் நான் எப்படி வந்தனோ அப்படி சொல்ல மாட்டேன். இறுதியில நான் என்னத்தை கண்டுபிடிச்சனோ அதே தான் நான் பாடமா கொடுக்க முடியும். அதனாலதான் அவரு இறுதியான பாடத்தை நம்மளுக்கு ஆரம்பமா பாடமா கொடுக்குறாரு. கருணையும் அன்பும் சாதனமா நீ கொள்க அப்படின்னு. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அவர் சொன்ன செயலையும் அவர் புக்கையும் எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணாலும் நம்ம பழக்க தோஷத்தை நம்மளால மாத்திக்க முடியல. அதை மாத்திக்க முடியாதனால நம்ம அந்த பழக்கத்திலேயே போறோமே தவிர்த்து, ஆனா அவர் வயல தான் இருக்கிறோம், சபையில தான் இருக்கிறோம், பாடல் படிக்கிறோம், எல்லாருக்கும் உணவும் கொடுக்குறோம். ஆனா நம்ம அந்த கருணைக்குள்ள அன்புக்குள்ள டீப்பா போறோமானா போல. நம்ம டீப்பா போயிருந்தா அவர் சொன்ன அனுபவத்துல மேக்சிமம் இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு முழு அனுபவத்தை நம்ம பெற முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் பெற முடியும். ஏன்னா அவர் இருந்த காலகட்டத்துக்கு இருக்கிற அனுபவங்களோட தன்மை இன்னைக்கு இன்னும் அதிகமா கிடைக்கும். ஏன்னா சூழல் மாறிச்சு. உன்னோட கடினங்கள் அதிகமாகும் போது உன்னோட வலிமையும் உன்னோட ஆற்றல் தன்மையும் இங்க ஏற்படுற அனுபவத்தின் மாற்றமும் ஓவரா இருக்கும். இங்க அதிகமா இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு கருணையான செயலை செய்யக்கூடிய சூழல் இருக்குது நம்ம கிட்ட. அந்த செயலை அந்த சூழல் இருக்குது, அது செய்யக்கூடிய அளவுக்கு பக்குவம் இருக்குது. இன்னைக்கு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள வர அனுபவத்தின் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். அவர் சொன்ன அனுபவத்தை நம்மளால ரொம்ப ஈஸியா நம்மளால பெற முடியும். ஏன்னா அதுக்கு அவர் ரொம்ப மெனக்கட்டு அதை கட்டுப்பிடிச்சு நம்ம சொன்னாரு. இப்ப நம்ம அந்த செயலை நம்மளுக்கு ஏற்கனவே கொடுத்த பாடமா கொடுத்தாச்சு, புக்குல எல்லாத்துலயுமே பாடமா இருக்குது. இப்ப பாடமா இருக்கிற விஷயத்தையே நம்ம ஏன் செய்ய மாட்டேன்றோம்?
நம்ம ஏன் அதுக்குள்ள டீப்பா போக மாட்டேன்றோம்? என்னதான் பண்ணாலும் நம்ம அந்த பக்தி கிட்ட போறது ரெடியா இருக்கிறோமே. அப்ப நம்மளால பழக்கத்தை மாத்திக்க முடியல. அப்ப நம்ம பழக்கத்தை மாத்திக்க முடியாதுன்ற ஒரே காரணத்துக்கோசம் அதுக்குள்ள நீங்க போவாதீங்க, நீ கருணையான செயலை செய் அப்படின்ட்டு. இப்ப நீ அந்த செயலே செஞ்சிருந்தீங்கன்னா நீ அதுகிட்ட போக மாட்டீங்க. மேக்சிமம் இதுக்குள்ளேயே உங்க டிராவல் இருந்திருக்கும். உங்க டிராவல் இதுக்குள்ளேயே இருக்கும் போதுதான் நம்ம உடல் அனுபவம், நம்ம அறிவு அனுபவம், இந்த இங்க நடக்கிற நிகழ்வோட அனுபவங்களை எல்லாத்தையும் பெற முடியும் ஈஸியா. இப்ப இந்த உடல் ஒளி எமிட் பண்ணுமானா நம்மளால அறிவிலும் சொல்லுது, ஞானியும் சொல்றாங்க, எல்லா ஞானியும் சொல்றாங்க. இதை வள்ளலார் வந்து ரியலிஸ்டா பண்ணி காமிச்சாரு, நம்ம சொல்ல சொன்னாரு. இப்ப அறிவுலும் அது ஆமான்னு சொல்லுது. நைன்டி நைன் நைன் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஒளியா தான் இருக்கிறோம். எல்லாருமே, மனிதன் மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற அனைத்து பொருளுமே லைட் பார்ட்டிகள் தான் அப்படின்னு அது கிளியர் பண்ணுது. ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான் ஜட பொருளா உங்க கண்ணுக்கு தெரியுது. அதை நம்மளால ஏத்துக்க முடியுமா? ஏன் ஏத்துக்க முடியாது? ஏன்னா அறிவிலே அதை சொன்னா கூட அந்த அறிவில அதை சொன்னவரு ஒரு மனிதன், அதை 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 தெரிய வச்சது ஒரு கருவி, உண்மைதானே? இந்த ரெண்டு விஷயம் அதுல மிங்கில் ஆயிடுச்சு. ஆகமத்துல அவரு சொன்னாரு, அது ஒரு கருவியை கண்டுபிடிச்சு பார்த்து அவர் சொன்னாரு. ஆனா அதை நானா அவரா சொல்ல, லைவா நான் பார்த்தேன்னு, அதை லைவா பார்த்தேன்னு சொன்னவர் வல்லாரு, அதை லைவா என் உடம்புல நடக்கும்னு சொல்லி கட் ஆயிடுச்சா? இப்ப அதை வந்து உடம்புலயே அது நடக்கும்னு சொல்லி அதை காட்டியவர் வள்ளலாரு. அந்த அந்த சாதனை நீங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அவருக்கு நிறைய நம்மளுக்கு நிறைய விதமான பாடங்களை கொடுத்தாரு. எல்லா விதமான பாடங்களுக்கும் முன்னோடியான ஒரே பாடம் கருணையா இருக்கிறது மட்டும்தான். இப்போ நிறைய ஒழுக்கங்கள் இருக்குது நம்மளுக்கு, எல்லா ஒழுக்கங்களும் இருக்குது. இந்திரிய ஒழுக்கம், கர்ண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், எல்லா ஒழுக்கமும் இருக்குது. இந்த எல்லா ஒழுக்கத்துக்கும் மூலமான ஒரே ஒழுக்கம் கருணைன்ற ஒரு ஒழுக்கம் தான். அந்த ஒரு ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னா மீதி எல்லா ஒழுக்கமும் அதுக்குள்ள அடங்கி இருக்குது. அந்த கருணைக்குள்ள இல்லாத ஒரு ஒழுக்கமோ ஒரு தவமோ ஒரு தியானமோ ஒரு பக்தியோ வேற எதுக்குள்ளயுமே இல்லை. இது நீங்க அதை செஞ்சீங்கன்னா அந்த அனுபவத்துல போகும்போது தான் தெரியும். நான் இது ஒண்ணு ஒண்ணுமே ரியலிஸ்டிக்கா செஞ்சு ஒரு ஒரு அனுபவத்துக்குள்ளேயும் போய் எனக்கு இது தேவைன்னு நான் வரல, எனக்கு இது தெரியும்னு தெரியாது, இது எல்லாரும் ஞானம் இருக்கிறாருன்னு தெரியாது, நம்ம இந்த தேகத்துல நம்ம வாழ்றோம், நம்ம ஒரு தேகமா இருக்கிறேன், நான் மனுஷனா இருக்கிறேன், நான் மனுஷனே கிடையாதுன்ற அளவுக்கு புரிதலும் கிடையாது. நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு ஆளு, நார்மலான ஒரு புரிதல் இருந்த ஒரு ஆளு, ஒரு வெல்டிங் வேலை பார்த்துக்கிட்டு எந்த படிப்பு அறிவும் இல்லாம இருந்த ஒரு பர்சனு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்து உங்க முன்னாடி நான் பேசிட்டு இருக்கேன். இப்போ இந்த இந்த அளவுக்கு நான் பேசுறதுக்கு காரணமோ இதை நீங்க கேட்கறதுக்கு காரணம் என்ன, நான் செஞ்ச அந்த அன்புன்ற ஒரு செயல்ல நான் எந்த அளவுக்கு டீப்பா போயிருந்தா, அது எனக்குள்ள எந்த அளவுக்கு அனுபவத்தை கொடுத்திருந்தா நான் இப்படி உட்கார்ந்து பேச முடியும். இது ஒரு பெரிய சான்று. நீ சான்றான ஆமா சான்று நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும். இதை நீங்க சான்றுன்னு எடுத்துக்கும் போதுதான் உங்ககிட்ட இன்னும் இதை நம்ம ஊன்று செய்ய முடியும். ஏன்னா இங்க எல்லாரும் ஒரு விஷயம் கேட்கிறோம், யாருன்னா ரியலிஸ்டா பண்ணிருக்கிறாங்களா அப்படின்னு. வல்லார் செல்லும் நான் வல்லார் செல்லும் எல்லாரும் கேட்கிற ஆளே இருக்கிறாங்க. இன்னைக்கு யாரும் பண்ணலையே, இன்னைக்கு யாருனாலே அது முடியலையே, இன்னைக்கு எல்லாருனாலையும் அது முடியும். அவர் சொன்ன அந்த செயலை நம்ம டீப்பா செய்யாதனால நம்ம யாருனாலே முடியலன்ற ஒரு எண்ணம் இருக்குது. நம்ம அதை செஞ்சிருந்தோம்னா அந்த அனுபவத்துல நம்ம போயிருந்தோம். இப்போ இதை பத்தி தெரியவே தெரியாது, வள்ளலாரையும் தெரியாது, இந்த மார்க்கம் தெரியாது, என்ன நாங்களோட வாழ்க்கை நார்மலான ஒரு வாழ்க்கை, ட்ரிங்க்ஸ் பண்றது, மாமிசம் சாப்பிடுறது எல்லாமே ஒரு ஒரு நார்மலா ரொம்ப கீழே. ஏன்னா செல்வத்துல ரொம்ப கஷ்டம், ஒரு உணவு கிடைக்கிறதே கஷ்டமா வாழ்ந்த இடம். அப்புறம் எப்படி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி இடத்துல இருந்து திடீர்னு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல இந்த பறவைகள்லாம் இறந்து போகுதுன்ற ஒரே ஒரு வீடியோ, தண்ணி இல்லாம இறந்து போன ஒரு வீடியோ மட்டும் பார்த்து அதுக்கு தண்ணி வைக்கணும்னு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் தோணி அதை நான் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லி அதை செய்ய ஆரம்பிச்சு இன்னைக்கு எட்டு வருஷத்துல செயலோட விரிவாக்கம் பெருசாகி அதோட வந்து செய்யக்கூடிய நபரோட தன்மை அதிகமாகி எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கிறாங்க எங்க கூட. நம்ம சேலத்துல ஃபுல்லாருமே யங்ஸ்டர்ஸ். இப்போ யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து செயலை செஞ்சு இந்த எட்டு வருஷத்துல ஒரு பெரிய அனுபவத்தை நான் பெற்று வந்தது. நான் நிறைய விஷயம் பார்க்காத விஷயத்துல இங்க யாருனாலும் கண்ணில் பார்க்க முடியாதுன்னு சொல்றீங்க, அந்த விஷயம் நாங்க லைவா பார்க்க முடியுது. கேட்க முடியாத சத்தத்தை கேட்க முடியுது. இப்ப என்னால பேச முடியாத வார்த்தையெல்லாம் நான் பேசிட்டு இருக்கிறேன். சுத்தமா படிக்கவே தெரியாது. இப்ப அவர் சொன்னது நடக்குதான்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குதுன்றது பட்டவர்த்தமா தெரியுது இல்லையா? அப்ப பட்டவர்த்தமா தெரியும் போதாவது நம்ம இதுல கொஞ்சம் ஆணித்தனமா நம்ம உள்ள இறங்கணும். லேசா நீங்க ஆள் இருக்கிறாங்க கூட. இப்ப நீங்க வள்ளலா இருக்கும் போது இதே கண்ணு தான் நான் எவ்வளவோ சொல்றேன், நீங்க யாரும் அதை புரிஞ்சுக்க மாட்டீங்களே. ஏன்னா எல்லாரும் இருக்கும் போது அதோட அனுபவத்தையோ அதோட தன்மையோ புரிஞ்சுக்க மாட்டாங்க. இல்லாதப்பதான் அதை பத்தி பேசுறதும் சேர்ந்து எல்லாம் நடக்குது. இருக்கிறப்போ செஞ்சா மட்டும்தான் எந்த கேள்விக்கோ என்ன ஒரு பதில் எல்லாத்தையும் கேட்டா பெற்றுக்கலாம். அவர் எந்தெந்த கோணத்துல எப்படி சொல்றாருன்னு அவர்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவர் வெறும் நூல் வடிவமா எழுதிட்டு போயிட்டாருன்னா அந்த நூல் வடிவத்தை நீங்க பார்க்கும் போது உங்க அறிவு எந்த அளவுல இருக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த நூல்ல இருந்து வர அறிவு விளக்கத்தை புரிஞ்சுக்க முடியும். அவரு என்ன அறிவுல இருந்து அதை போட்டாரோ அது உங்க யாருனாலையும் புரிஞ்சுக்க முடியாது. இன்னைக்கு அந்த மாதிரி வேரியேஷன்ல தான் நீங்க வல்லாறு பாடலே புக்கே நம்ம படிச்சா கூட அந்த அளவு உள்ளார்ந்து இறங்கி அந்த கருணைக்குள்ள டீப்பா போக முடியல. ஏன்னா ஒரே விஷயம், நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை, நம்மளுக்கு பழக்க தோசை பதிவு போல, நம்மளுக்கு உடனே நடக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது. இப்போ ஒரு தியானம் பண்ணோம்னா உடனே உடல்ல ஒரு மாற்றம் வரும், அது அது ஒரு ஆசை. பக்தி பண்ணும்போது ஒரு சந்தோஷம் வரும், எல்லாரும் கும்பலா நிறைய பேர் செய்வாங்க, ஒண்ணு பழக்கம், அதனால அதை செய்யணும்னு ஆசை. இப்ப கருணையான செயலை செஞ்சா அது வந்து புண்ணியம், அது செஞ்சா நல்லது அப்படின்னு தான் வச்சுருக்கிறோம். நம்ம கருணையான செயலை நம்ம வச்சிருந்தோம்னா நம்ம பாவம் போவோம், நம்மளுக்கு புண்ணியம் வரும், நம்மளுக்கு நன்மை நடக்கும், அதனால செய்யுங்கன்ற மாதிரி வச்சிருக்கிறோம். ஆனா இது அப்படி கிடையாது. இது எல்லாத்துக்கும் மேலான ஒரு விஷயம் கருணைன்றது ஒண்ணே ஒண்ணுதான். அதை உணர்ந்து அதை தெரிஞ்சு அதை அறிஞ்சு அதுவாவே மாறிய ஒரு நபர் சொல்லியிருக்காரு நம்மளுக்கு, கருணையே சாதனமா கொள்க. எதுக்கு அந்த வார்த்தையை அவ்வளவு ஆணித்தனமா சொல்லணும்? பிறர் வலியே உன் வலியே எண்ணுவதே சாதனமா கொள்கை ஏன் சொல்லணும்? வலி வழி ரெண்டுமே ஒரே சொல். வலி வழி ரெண்டுமே ஒரே சொல். நீ பாத்தீங்கன்னா அதுக்கு பேரு வழிதான், வலியே கிடையாது. காலப்போக்குல மருவி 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 நம்மளோட ஆசைக்கு நிமித்தமாகவும் நம்மளுக்கு அறிவு தெளிவாத நிமித்தமா நம்ம இறங்கி இறங்கி வர வர அது வலியா மாறிச்சு. இப்ப அந்த வலி அதிகமாயிடுது எல்லாருக்கும், உண்மைதானே? அந்த வலி ரெட்டிப்பாயினா போகுது. ஆனா அவ்வளவு ரெட்டிப்பானாலும் நம்மளால பழக்கத்தை மாத்திக்க முடியல. இன்னைக்கு கேன்சர் கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்குது, எவ்வளவு கேன்சர் பேஷண்ட் எல்லாருக்கும் தெரியும். பிறந்த குழந்தை கேன்சர் வருது. இங்க நோய்க்கு இன்னைக்கு அளவே இல்லை.
நோய்க்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு இன்னைக்கு நோய் உருவாகி போயிருக்கு, நம்மளும் பார்த்து தான் இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல நம்மளுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாத, எந்த ஒரு சலனமும் இல்லாத, எந்த ஒரு பதட்டமும் இல்லாத இந்த வாழ்க்கை நம்ம வாழ்ந்துருக்கிறோம். ஒரே காரணம் என்ன? பழக்கமாயிடுச்சு, நாலு பேர் எதனா சொல்லுவாங்க, வேற வழி இல்லை. அதனால நம்ம இந்த வாழ்க்கைய எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம இதை மீண்டும் மீண்டும் சஸ்டைன் பண்ணி இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன? நம்ம கிட்ட அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள போவாதனால நம்ம எதுக்குமே நம்மளால முடியாதுன்ற எண்ணம் வந்துச்சு. என்ன வந்ததுனால ஒரு வழி இல்லை, எல்லாரும் மாதிரி நம்ம வாழ்வோம். இது தவறான தவறு இல்லை, ஆனா இதை நீங்க மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டே ஆகணும். இதை மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டு இது மாறணும்னு ஆசைப்பட்டா அது உண்மையிலே நம்மளாலதான் முடியும். கருணையான செயல்லாம் யாரெல்லாம் செய்றீங்களோ அதை நம்மளால முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும் நம்ம நம்பணும். அதை முக்கியமா வள்ளலார் வழியில இருக்கிறோம்னு நம்ம சொன்னா பத்தாது, நம்ம எல்லாரும் இது முடியும்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை அர்த்தம் கூட நீங்க சொல்ல தேவையில்ல, உங்ககிட்டயாவது அது முழுமையா வரணும். உங்ககிட்ட அது முழுமையா வெளிப்பட்டாதான் அது அத்த மக்கள்கிட்ட போகும். நம்ம கிட்டே அது வெளிப்படலைன்னா அத்த நார்மலா இருக்கிற பீப்புள்கிட்ட போறது கஷ்டம். உண்மைதானே? ஏன்னா நம்ம இதுல ஒரு வழிமுறை, நம்ம வந்து உணவுல மாமிச உணவை தவிர்த்து நிறைய உணவுல தவிர்த்து ஓரளவுக்கு என்னென்ன முடியுமோ இந்த இடத்துல இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு எந்த அளவுக்கு ஒழுக்க நேரில் வாழ முடியுமோ வாழ்றோம். அப்படி வாழ்ற நம்ம கிட்டே அந்த நம்பிக்கை மேலோங்கலைன்னா நார்மலா வாழ்ற பீப்புள் கிட்ட அந்த நம்பிக்கை மேலோங்குமா? ஏன்னா உன் நம்பிக்கை தான் இங்க எண்ண அலைகளா மாறுது. நம்ம எண்ணம் தான், நம்ம எந்த அளவுக்கு நம்புறோமோ நம்ம நம்பிக்கை எண்ண அலைகளா மாறி வெளியேறும். அந்த எண்ண அலைகள்ல நம்பிக்கை கூடி வரும். அப்ப நம்பிக்கை அந்த எண்ண அலைகள்ல கூடும் போது மட்டும்தான் நம்மளால பிறருக்கும் அது ஈஸியா கன்வே பண்ணி கொடுக்க முடியும். நம்ம கிட்டே அந்த நம்பிக்கைன்ற எண்ண அலைகள் வெளியேறல அப்படின்னா பிறர்கிட்ட வர்றது கஷ்டம். உண்மைதானே? இவ்வளவு செயல் செஞ்சு இவ்வளவு இதுல இருக்கிற நம்மளுக்கு அந்த நம்பிக்கை வராதுன்னா ஒரு நார்மல் பீப்புள்கிட்ட அந்த நம்பிக்கை வருமா? நம்ம அதை அவங்களுக்கு கொடுக்குறோம்னு நினைச்சா அது சாத்தியப்படுமா? படாது. அப்போ நம்மளுக்கு அந்த நம்பிக்கை அதிகமாகணும். அப்ப அதிகமாகணும்னா நம்ம எனி டைமும் அந்த கருணைன்ற ஒரு சாதனைக்குள்ள நம்ம நிக்கணும்.